காலை வணக்கங்கள். இது ரொட்டேரியன் நல்லதை விரும்ப முருகானந்தன். எல்லாம் நல்லா சுக்கியமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சி, ஆனந்தம், உற்சாகம், ஊக்கத்தோடு முருகானந்தனும். நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நான் கவர் பண்ணாமல் இருந்தேன். நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸில் ஏதோ ஒரு வகையில் நீங்களும் உள்ள வந்து பங்களிப்பு கொடுக்க முடியும். இன்கேஸ் அதில் நீங்களும் ஏதாவது ஒரு பார்ட் எனக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் I most welcome. வாங்க, அது நம்ம என்ன வருதோ நம்ம we can share that profit also. என்ன ரேஷியோ நம்ம பிரிக்கணுமோ அதை பிரிச்சுக்கலாம். பிஸ்னஸ் செய்யணும், எல்லோரும் சேர்ந்து செய்யணும், தனியாக தான் செய்யணுங்கிறது எனக்கு not necessary. If you are interested, you can join with us, no issues. Okay, real estate பண்ணுறோம். அது ஆல்மோஸ்ட் ஃப்ரம் புளியம்பட்டி டு பல்லடம் வரைக்கும் டோட்டலாக எல்லா ஏரியா பண்ணுறோம். திருப்பூர் பண்ணுறோம், அவினாஷி பண்ணுறோம், சேவூர் பண்ணுறோம், புளியம்பட்டி, கருவலூர், கனியாமூண்டி, மங்கலம், பல்லடம் வரைக்கும் நம்ம டோட்டல் ஏரியா கவர் பண்ணுறோம். நீங்கள் இங்கே எங்கே இருந்தாலும் இடத்த வாங்கலாம், விற்கிறதுக்கு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்ஆர் கிளாஸஸ், ட்ரைனிங் கிளாஸஸ் யாரும் எடுக்க முடியாததில் சிறப்பாக செய்யணும். Because நமக்கு கிட்டத்தட்ட 30-35 வருஷம் அனுபவம் இருக்கிறனால ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற லேபர்ஸுக்கு தனியாக கிளாஸஸ்ஸு, அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு தனியாக நம்ம வந்து கிளாஸஸ் எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லி, எப்படி வந்து ஒரு கமாண்டிங் பொசிஷனில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கை ஐ மீன் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லி கொடுத்துடலாம். லேபர்ஸ்க்கு வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் நல்லா சிறப்பாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இது ரொம்ப பிரமாதமாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். 10-15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக இது நம்ம வந்து எங்களுக்கு இதில் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். HR classes, HR training classes. அப்புறம் அது போக வந்து காலேஜ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுக்க போய் ஐ மீன் மோட்டிவேஷன் கிளாஸஸ் ஜம்முன்னு நம்ம பேசுவோம். அது ஆல்மோஸ்ட் தெரியும், 30 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 1000 ப்ரோக்ராம் மேலே பண்ணியாச்சு. நம்ம பெரிய பைசா ஐ மீன் அமௌண்ட்லாம் நம்ம கலெக்ட் இது பண்ணிக்கிறது இல்லை. ரீசனபிள் அமௌண்ட்டுக்கு நம்ம வர தயாராக இருக்கோம். நம்ம ப்ராக்டிக்கல், அதனால் வந்து நமக்கு நிறைய அனுபவம் இருக்கிறனால நம்ம வார்த்தைகளுக்கு ரொம்ப வலிமை ஜாஸ்தி. இது நம்பர் 3. நம்பர் 4 வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடுகள் மனைகள் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம லோனு ப்ரைவேட்டில் எங்களுக்கு ஒரு 3 லட்சம் வேணும், 4 லட்சம் வேணாலும் வாங்கி கொடுக்குறோம். இல்லை கவர்மெண்ட்டில் எங்களுக்கு பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் நம்ம அதுக்கான கைட் பண்ணுறோம். நம்ம அது ஒரு சர்வீஸாக தான் பண்ணுறோம். நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம ஒன்றும் பண்ணி தரதில்லை. ப்ரைவேட்டில் வாங்கி தரப்ப மட்டும் நாங்கள் வந்து 5% கமிஷன் நாங்கள் இப்போ வந்து அது நார்மல் எல்லா பக்கம் இருக்கிறது அதை வாங்கிக்கிறோம். ரைட். இது நம்பர் 3, சாரி நம்பர் 4. அடுத்து நம்பர் 5 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்ஐசி ஏஜென்ட்டாக இருக்கோம். அதனால் நீங்கள் எல்ஐசி உங்களுடைய எல்ஐசியில் வந்து நல்ல பாலிசிஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம சொல்ல முடியும். எது பெட்டராக இருக்கும், அவங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது, இல்லை அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு தகுந்த நம்ம ஒரு நல்ல பாலிசிஸ் கொடுத்து அவங்கள வந்து க்ளோஸாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்து அவங்கள நம்ம தக்க வச்சுக்க முடியும். ஸோ எல்ஐசி ஏஜென்ட்டு வந்து நீங்கள் தாராளமாக நம்ம அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் எங்களுக்கு. Okay, number 5. Number 6 பார்த்தீங்கன்னா we are போயம் ரைட்டர், அதாவது கவிதைகள் எழுதுவார். இப்போ உங்கள் நிறுவனங்கள் தெரிஞ்ச நிறுவனங்கள் இருக்குது, அவங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நிறுவனத்தை குறித்து அவங்களுடைய வேலையை குறித்து ஒரு பாட்டு எழுதி அதை மியூசிக் கம்போஸ் பண்ணி தரணும்னா அந்த வேலையை நம்ம செய்ய முடியும். ஸோ இது நம்பர் 6. நம்பர் 7 வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஒரு கம்பெனி இருக்குது, நடத்துகிறாங்க, சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்குது, ஒரு சின்ன ஒரு துணிக்கடை நடத்துகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு மாவு கடை நடத்துகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க் நடத்துகிறாங்க அப்படின்னா இது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி எல்லோரும் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நம்ம வந்து வீடியோ எடுத்து கொடுத்து, யூடியூப்ல வீடியோ எடுத்து கொடுத்து, ப்ளஸ் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் போட்டு தர சொன்னாலும் அதையும் நம்ம போட்டு தந்து அதை ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோவும் பண்ணி தர்றோம். நம்ம இனிஷியலாக போடுறதுக்கு வந்து வெறும் 2000 தான் சார்ஜ் பண்ணுறோம் சின்ன நிறுவனங்களுக்கு. பெரிய நிறுவனம் வந்தாலும் 5000 சார்ஜ் பண்ணுறோம். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நம்ம பெரிய டைம் எடுத்துக்கிறதுல நமக்கு பெரிய செலவும் இல்லை, அந்த பர்டிகுலர் பார்ட்டிக்கு பெரிய செலவும் இருக்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக நம்ம அதை பண்ணிடுவோம். ஆனால் ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணுவோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் you can, ஏன்னா இது இன்றைக்கி அது இடத்துல முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி எல்லா பக்கம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவையாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது நம்பர் 7. நம்பர் 8 வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அஸ்ட்ரோ வேதிக் நியூமராலஜிஸ்ட்டு. நம்ம அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணிக்கிறோம், வேதத்தையும் எடுத்து உள்ள பார்த்துக்கிறோம். அப்புறம் நியூமராலஜியாகவும் எடுத்து இந்த எல்லா வகையிலும் நம்ம வந்து பார்த்து நேமை வந்து அழகாக நம்ம வச்சு கொடுக்குறோம். ஆர் எல்ஸ் இருக்கிற நேமில் மாற்றங்களை செஞ்சு கொடுக்குறோம். நம்ம வந்து அவசியம் வந்து அஸ்ட்ராலஜி பேஸ் பண்ணி கொண்டு போகிறோம். ஏன்னா because astrology தான் மெயின். அதன் அடிப்படையில் தான் நம்ம நியூமராலஜியை நம்ம கொண்டு போகணும். அது இல்லாமல் பண்ணால் அது பிரயோஜனம் இல்லை. ஸோ இது வந்து நம்பர் 8. நம்பர் 9 வந்து வாஸ்து. வாஸ்து நம்ம ரொம்ப பிரமாதமாக பார்த்துட்ருக்கோம். 30-35 வருஷமாக நம்மளும் நம்முடைய குருநாதர் அவர் 40 வருஷமாக வாஸ்து பார்த்துட்ருக்கார். நாங்கள் சேர்ந்து தான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வாஸ்து சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து நம்பர் 9. நம்பர் 10 என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார்மெண்ட்ஸ் வேணும், ஒரு 100 பீஸு, 500 பீஸு, 300 பீஸு, 200 பீஸ் வேணும்னாலும் நம்ம சோர்ஸ் பண்ணி தரோம். நம்ம அதில் 22 வருஷமாக இருந்ததுனால நம்ம அதையும் பண்ணித்தர முடியும். ஸோ நம்ம கார்மெண்ட்ஸ் வேணால் கார்மெண்ட்ஸ் வாங்கி தர முடியும், கார்மெண்ட்ஸ் விற்கணும்னா கார்மெண்ட்ஸ் விற்றும் தர முடியும். ஸோ நம்பர் 10 இது. நம்பர் 11 பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ், டெக்ஸ்டைல் மிஷினரிஸ் ஆகட்டும் இல்லை வேறு மிஷினரிஸ் ஆகட்டும், நம்ம விற்று கொடுக்கணும் அப்படின்னா விற்று கொடுக்குறோம், வாங்கி தரோம், வாங்கி தர்றோம். ஸோ நம்பர் 11. நம்பர் 12 பார்த்தீங்கன்னா காரு, ஓல்டு காரு இல்லை வாங்கணும் விற்கணும், ரெண்டுமே நம்ம பண்ணித்தரோம். இது நம்பர் 12. தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி நிறைய பேருக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ நம்பர் 13 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிகச்சிறந்த பேச்சாளர். அப்போ பேசுகிறதுக்கு உங்கள் ஒரு சமுதாய நிகழ்ச்சிகள் இருக்குது, அதில் பேசுகிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தரமான ஒருத்தர் வேணும், உலக சப்ஜெக்டில் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசுகிறதா இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தாராளமாக எங்களை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிகச்சிறந்த பேச்சாற்றல் பேசிகிட்டு ரொம்ப காலமாக பேசிகிட்டு இருக்கோம். நம்பர் 14 இது சார், நம்பர் 13 இது. நம்பர் 14 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதக பரிவர்த்தனைகள். நிறைய பேர் இப்போ வந்து சரியான ஜாதகம் அமையாமல் சிரமப்பட்டிருக்காங்க. நம்ம வந்து நம்மகிட்ட ஆல் ஓவர் தமிழ்நாடு அந்த கான்டாக்ட்ஸ் இருக்கனால நீங்கள் கொடுக்குற ஜாதகத்தை நம்ம எல்லா பக்கம் அனுப்பிச்சுட்டு பொருத்தமான வரன் பார்த்து நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணித்தரலாம். இது நம்பர் 14. நம்பர் 15 வந்து அப்பார்ட் ஃப்ரம் this நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பொருள்களை வாங்குறதாக விற்கிறதாகட்டும், இல்லை ஒரு கன்சல்டேஷன் ஆகட்டும், இல்லை இது எப்படி பண்ணலாம், இதை மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணால் சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு கன்சல்டேஷன் ஆகட்டும், அது நீங்கள் தாராளமாக எங்களை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணலாம். வேறு வெரி குட் கன்சல்டன்ட்ஸு இந்த விஷயத்தில். ஸோ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த தொழிலை சிறப்பாக நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பண்ணி தருவோம். நம்பர் 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி என்னென்னா அந்த ஆயில் எடுக்கிற மிஷின் இருக்குது இல்லைங்களா, வீட்டிலேயே வந்து ஆயில் எடுக்கிற மிஷினு, அதுவும் வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்லேயே கடலெண்ணெய் ப்ளஸ் வீட்லேயே தேங்காய் எண்ணெய், வீட்லேயே வந்து நல்லெண்ணெய், இதெல்லாம் நீங்களே வந்து சுட சுட அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலப்படமும் இல்லாமல் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்பர் 16. நம்பர் 17 வந்து பார்த்திங்கன்னா, பழனியிலேருந்து நம்ம வந்து இந்த செங்கல், ஒயர் கட் செங்கல்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த செங்கல் நம்ம வந்து நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வேணாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் 17. நம்பர் 18 வந்து உங்களுக்கான தேவையான வீட்டுக்கு தேவையான plumbing work, electrical work, plus இந்த மாதிரி எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு சரியான நபர்கள் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீயாக தான் செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு நம்ம ஒரு பேங்கே வச்சுருக்கோம். திருப்பூர் பூண்டி ஏரியாவில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் இருந்தாலும் அது சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சோர்ஸ் பண்ணி தர்றோம். இந்த நம்பர் 18. ஸோ இப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா we are doing lot of business, நிறைய பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எனி ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்ட்ரா அதிகமாகும், நிறையா இருந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து சேல் பண்ண முடியல அப்படின்னாலும் எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணித்தரோம். சரி, நல்லது விரும்பும் நன்றி, வணக்கம்.